இந்த விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கியும் நாம் இன்று எடுத்துக்கொண்டுள்ள இந்த முயற்சியானது வெற்றிகரமாக முடிவடைய வேண்டும் என்றும் கேட்கிறேன். போகும் வழியில் உங்களுடைய பிரச்சாரங்களை செய்து கொண்டு இருக்கிறது.
ஆமா, அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு. மின்சார வாகனங்கள், ஹைட்ரஜன் வாகனங்கள் இருக்கு. ஆனா மீவாக்கள் தான்
வெற்றி அடையும்னு நினைக்கிறியா?
கண்டிப்பா. அதுக்கு நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
அப்படியா?
FAME 2 ஸ்கீமின் கீழ் இந்திய அரசாங்கம் மின்சார வாகனங்களுக்கும் சார்ஜிங் ஸ்டேஷன்களுக்கும் ஊக்கத்தொகை தருகிறது. ட்ரக்குகளுக்கு 1 கிலோவாட்டுக்கு 20,000 தரப்படுகிறது.
இந்த ஊக்கத்தொகையை எல்லாராலையும் பெற முடியுமா?
தாராளமா.
FAME 2 திட்டத்திற்கு கீழ் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்ய
புழக்கத்துல இருக்கிற வாகனங்கள் தான் காற்று மாசு அடையறதுக்கு முக்கியமான காரணமே.
சரி, இந்த வாகனங்களால வர காற்று மாசுக்கு தீர்வு தான் என்ன?
அதுக்கு நாம தான் எமிஷனே இல்லாத மாற்று வாகனங்களை தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா, அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு. மின்சார வாகனங்கள், ஹைட்ரஜன் வாகனங்கள் இருக்கு. ஆனா மீவாக்கள் தான் பொதுவான மாற்றா இருக்கு.
மீவாவா?
மின்சார வாகனங்கள்.
அது வெற்றி அடையும் நினைக்கிறியா?
கண்டிப்பா. அதுக்கு நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு தான் நன்றி சொல்லணும்.
குறைவான பராமரிப்பு செலவுகள்.
பயணத்தின் பகுதியாக மாற்றுகிறது. நீவா பேட்டரி சார்ஜர் பராமரிப்பு சேவைக்கான செலவுகள் குறையாமல் இருக்கும். மின்சார வாகனங்கள் ஓட்டுவதும் சார்ஜ் செய்வதும் வேகமான நடைமுறையாகலாம். 96 கிலோமீட்டர்கள் per நேரம். சார்ஜ் செய்ய பல இடங்கள். வேகமான சார்ஜ், காத்திருக்கும் நேரம் குறைவு, மின்சார வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் குறைவு, இல்லை என்றே கூட சொல்லலாம். செயல்பாட்டு திறன் அதிகம் கொண்டது. வழக்கமான வாகனங்களுடன் ஒப்பிட்டால் வண்டியின் ஆயுட்கால பராமரிப்பு மிகவும் குறைவு. மிக மெதுவாக சார்ஜ் செய்யும் யூனிட் ஒவ்வொரு எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கும், வேகமாக சார்ஜ் செய்யும் யூனிட்ஸ் 10 எலக்ட்ரிக் பஸ்களுக்கும்.
அதுக்கு தேவையான கட்டமைப்பு இருக்கா?
நம்ம அரசாங்கம் அதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணிருக்கு. தாராளமா.
FAME 2 திட்டத்திற்கு கீழ் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்ய தேவையான ஸ்டேஷன்களை நிறுவ உதவ முன்வரும் பொதுத்துறை மற்றும் தனியார் துறைக்கு துணை புரிய வேண்டும். மெதுவாக சார்ஜ் செய்யும் யூனிட் ஒவ்வொரு எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கும், வேகமாக சார்ஜ் செய்யும் யூனிட்ஸ் 10 எலக்ட்ரிக் பஸ்களுக்கும்.
அதுக்கு தேவையான கட்டமைப்பு இருக்கா?
நம்ம அரசாங்கம் அதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணிருக்கு.
மின்சக்தி அமைச்சகம் மற்றும் MOUHA விதிமுறைகளையும் தரவுகளையும் அறிவித்துள்ளது. முக்கியமான விவரங்கள் ஒவ்வொரு 3 கிலோமீட்டர் ஒரு பவர்
மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பாக மின்சார வாகனம் பயன்படுத்த பொதுமக்களிடையே அறிமுகம் மற்றும் விளம்பரம் ஏற்படுத்த இன்று வேலூர் மின் பகிர்மான வட்டம் வேலூர் கோட்டம் சார்பாக இந்த மாபெரும் பேரணி வேலூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து காலை துவங்கி தற்பொழுது வேலூர் கோட்டை சுற்று அலுவலகம் வரை வந்தடைந்துள்ளது. இந்த பேரணியில் மிக திரளாக அனைத்து அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக இந்த பேரணியில் வந்தடைந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு எந்தவித இடையூறும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்தாமல் இந்த பேரணி வந்து சென்றடைந்துள்ளது. இந்த மின்சார வாகனம் அறிமுகம், இதை நாம் ஏன் அறிமுகம் செய்கிறோம் என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மின்சார வாகனத்தை பயன்படுத்தினால் மாசு ஏற்படுவது குறையும், காற்று மாசு குறையும், ஒலி மாசு குறையும் மற்றும் நாளுக்கு நாள் புவி வெப்பமாவதில் தடுக்கப்படுகிறது. எதிர்கால சந்ததியினருக்கும் தேவைப்படுகிறது என்ற நோக்கத்தில் இதை நாம் வருடந்தோறும் அறிமுகப்படுத்தி வருகிறோம். நாளுக்கு நாள் பயன்படுத்தி வரும் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டு தான் வருகிறது. இதற்கு இந்த திட்டம் செயல்படுத்துவதில் நம்மளுடைய முயற்சியும் இருப்பது குறித்து நாம் பெருமைப்பட வேண்டி இருக்கிறது. 6 மணி முதல் இன்று மாலை 6 மணி வரை தொடர்ந்து விளம்பரம் படித்துக் கொண்டு வருகிறார்கள். இது மக்களிடையே வெகுவாக.
வணக்கம், நான் ஆரோக்கிய அற்புதராஜ், செயற்பொறியாளர், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், வேலூர் கோட்டம். இந்த நாளிலே மத்திய அரசின் பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி மற்றும் தமிழ்நாடு அரசின் டான்ஜெட்கோ இருவரும் இணைந்து ஸ்டேட் டெசிக்னேட்டட் ஏஜென்சியாக நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மின்சார வாகனத்தின் பயன்பாட்டை அதிகரிக்கும் வண்ணம், பொதுமக்களிடையே இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் வேலூர் வட்டத்தின் சார்பாக இன்று பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழ்நாடு மின்சார வாரிய வேலூர் கோட்ட உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் வரை ஒரு பேரணியாக வேலூர் கோட்டத்தில் சார்ந்த பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் இணைந்து பேரணி நடத்தி, பேரணி வரும் வழியில் பொதுமக்களிடையே இந்த மின்சார வாகன பயன்பாட்டை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுவதற்காக துண்டு சீட்டு பிரசுரம் மற்றும் இந்த பலூன் மூலமாக கோ எலக்ட்ரிக் கோ கிரீன் என்ற வாசகத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாசை கட்டுப்படுத்தும் வகையிலும் எதிர்கால சந்ததியினருக்கு நாம் விட்டு வைக்க வேண்டிய அந்த பொல்யூஷன் ஃப்ரீ வேர்ல்டு என்ற அடிப்படையிலேயும் இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதை சிறப்பாக எல்லோரும் வந்திருந்து இந்த பேரணி வரும் வழியிலே ஏற்படுத்திய விழிப்புணர்வுக்காகவும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிந்ததற்காகவும் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். பொதுமக்கள் இந்த விழிப்புணர்வை பெற்று மின்சார வாகன பயன்பாட்டை வரும் காலங்களில் அதிகரிக்க வேண்டும். அதனால் நமக்கு ஏற்படும் பயன்கள் பல உள்ளன என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்ட வகையில் அனைவரும் பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா, வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
நம் வாகனங்கள் ஏற்படுத்திய இந்த நிலைக்கு நாம் எல்லோருமே சாட்சி. எரிபொருள் அல்லாத மின்சார வாகனங்களை பயன்படுத்தினால் நம் எதிர்காலம் இப்படி இருக்கும். ஆம், அதுதான் சரி. மின்சார வாகனங்கள் அரிதாக சத்தம் எழுப்பும். ஜீரோ எமிஷன் கொண்டது. சுற்றுச்சூழல்களுக்கு பாதுகாப்பானது. கிரீன்ஹவுஸ் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. புவி வெப்பமாதலுக்கு எதிரானது. சாதாரண வாகனங்களை விட மின்சார வாகனங்களுக்கு பாகங்கள் மிக குறைவு. பராமரிப்பு செலவுகளும் குறைவு. அதனால் அதிக மைலேஜ், அதிக சேமிப்பு. மின்சாரத்திற்கு மாறுங்கள். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மின்சக்தி அமைச்சகம், இந்திய அரசாங்கம்.